Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில எழு உலக ஆசீர்வாதத்துக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக, குடும்ப ஆசீர்வாதத்துக்காக, நான் நல்லா படிக்கணும், என்னுடைய பொருளாதார ஆசீர்வதிக்கப்படணும் என்றெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணுவோம் அல்லவா? ஆண்டவரிடம் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. இங்கே தாவீது பக்தன் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். சங்கீதம் பதினேழு ஐந்தில், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஹல்லேலூயா. தாவீதுக்கு எத்தனையோ தேவைகள் இருந்திருக்கும் அல்லவா? ஆனாலும் அவர் என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, உம்முடைய நடைகள்ல நான் ஜாக்கிரதையா இருக்கணும், உம்முடைய வழிகள்ல நான் உத்தமமாய் நடக்கணும், எந்த சூழ்நிலையிலும் நான் வழுவாதபடிக்கு விழுந்து போகாதபடிக்கு என் நடைகளை ஸ்திரப்படுத்துங்க ஏசப்பா என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு தாவீதை ஆசீர்வாதமாய் ஜெயமாய் நடத்தினார் என்பதை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டு அவருடைய செல்ல பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துக்குள்ள செல்கிறதற்கு முன்பதாக ஆண்டவருடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்து இந்த நாள் முழுவதும் கால்கள் தவறான பாதையில சென்றிடக்கூடாது, தவறான வழிகளை நான் யோசித்திடக்கூடாது, தவறான முடிவு எடுத்துடக்கூடாது, நான் உங்க பாதையில், ஜீவ பாதையில, நேர்த்தியான பாதையில, சமாதானத்தின் பாதையில, வெளிச்சத்தின் பாதையில நடக்கணும், அதுக்கு எனக்கு கிருபை தாங்கப்பா என்று நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படித்தான் ஒரு கூட்டத்துல ஒரு ஹிந்து சகோதரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஊழியக்காரரிடம் ஜெபிக்க வந்தாங்களாம். இந்த ஊழியக்காரங்க அவங்கள பார்த்து நான் எதுக்காக ஜெபிக்கணும் என்று கேட்ட பொழுது அந்த சகோதரி சொன்னாங்களாம், நான் இப்பதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இந்த இயேசு எனக்கு எப்பொழுதுமே வேணும், நான் எப்பொழுதும் இயேசுவோடு கூட நடக்கணும், வாழணும், அந்த ஒரு அனுபவத்தை நான் எப்பொழுதும் பெற்றுக்கொண்டு இருக்கணும், அதற்காக எனக்கு ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னாங்களாம். எவ்வளவு ஒரு அருமையான ஜெபம் அல்லவா? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இயேசு நம்மோடு கூட இருப்பது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். வாலிப பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்களா? ஸ்கூலுக்கு போறீங்களா? வேலை பார்க்கிறீங்களா? படிக்கிறீங்களா? ஊழியம் பண்ணுகிறீங்களா? நம்ம பலவீனமான மனுஷர்கள் எந்த சூழ்நிலையிலும் நாம் விழுந்து விடக்கூடும், தவறான காரியங்களை செய்யக்கூடும். நம்மை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து என் கால்கள் வழுவாதபடிக்கு, என் இருதயம் வழுவி போகாதபடிக்கு, நான் விழுந்து போகாதபடிக்கு என் நடைகளை ஸ்திரப்படுத்தும் என்று சொல்லி நீங்க ஜெபிங்க. நிச்சயம் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து செவ்வையான பாதையில் நடத்துவார். நீங்கள் வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோட உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ள தேவனுடைய கரத்துல ஒவ்வொரு நாளும் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இரு வழுவாதபடி உங்களை காத்து உங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி உங்கள் மூலம் தேவ நாம மகிமைப்படும்படியாய் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து முடிவு பரியந்தம் வெற்றியாய் நடத்துவார். இசப்பா, தாவீது ஜெபித்தது போல நானும் என்னை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். என் கால்கள் வழுவாதபடிக்கு என்னை காத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் என் இருதயத்தையும் சிந்தையையும் என் நடைகளையும் சீர்படுத்தி காத்துக்கொண்டு ஸ்திரப்படுத்தி உமக்காய் வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து.